சாமிரியின் கதை. அல்லாஹ்வால் ஃபிரோன் அழிக்கப்பட்ட பின்பு மூசா நபியின் கூட்டத்தினர் கடலை கடந்து வரும் வழியில் சிலை வழிபாட்டில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு கூட்டத்தை கண்டனர். பார்த்து வணங்க அவர்களுக்கு பல கடவுள்கள் இருப்பது போல் எங்களுக்கும் ஒரு கடவுளை ஏற்பாடு செய்யுங்கள் என்று மூசா நபியின் கூட்டத்தினர் மூசா நபியிடம் கேட்டனர். அவர்களின் உள்ளத்தில் சிலை வழிபாட்டின் மீது ஈர்ப்பு இருந்தது. அதேவேளை அவர்கள் மாட்டையும் நேசித்தனர். அதற்கு பிறகு மூசா நபியின் சமூகத்தில் சாமிரி என்ற ஒருவன் இருந்தான். இந்த சாமிரி என்பவன் மூசா நபியுடன் உரையாடி கொண்டிருந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலடிப்பட்ட மண்ணை எடுத்து வைத்திருந்தான். மூசா நபி தலைமை பொறுப்பை ஹாரூன் நபியிடம் கொடுத்துவிட்டு அல்லாஹ்வின் அழைப்பின் பேரில் சென்று விட்டார்கள். அப்போது இந்த சாமிரி மக்களின் நகைகளையும் அணிகலன்களையும் வாங்கினான். அவற்றை உருக்கினான். ஒரு காளை மாட்டை சிலை வடித்தான். அதன் மீது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலடி தடம் பட்ட மண்ணை போட்டான். அந்த காளை மாட்டு சிலை மாடு போன்று கத்தியது. அதற்கு சதையும் உண்டானது. இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் ஏமாந்தனர். மக்கள் அந்த காளை மாட்டு சிலையை வணங்க ஆரம்பித்தனர். ஹாரூன் நபி வழி தவறி விடாதீர்கள் என்று எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் மக்கள் ஹாரூன் நபியின் பேச்சை கேட்காமல் அந்த மாட்டு சிலையை வணங்க ஆரம்பித்தனர். மாட்டின் மீதுள்ள மோகம் அதிகரித்தது. ஹாரூன் நபியை கொலை செய்யவும் முற்பட்டனர். பிறகு மூசா நபிக்கு அல்லாஹ் நடந்ததை சொன்னான். ஆத்திரப்பட்ட அவர் தன் சமூகத்திடம் வந்தார். ஹாரூன் நபி மீது கோபப்பட்டு விசாரித்தார். அவர் நடந்ததை விவரித்தார். மூசா நபி சாமிரியை அழைத்து விசாரித்தார்கள். அவனை கண்டித்தார்கள். நீ வணங்கிய உனது கடவுளை பார் என அந்த காளை மாட்டு சிலையை எரித்தார்கள். பிறகு அந்த சாம்பலை கடலில் தூவினார்கள். காளை மாட்டு சிலைக்கு கடவுளின் தன்மை இல்லை என மக்களுக்கு நிரூபித்தார்கள்.